அன்பார்ந்த Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்றதை பார்க்கலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் வந்து லைட்டாக க்ரீனில் தான் இருந்துட்டு இருந்து, ப்ராடர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பையிங் இருந்தது. ஏன்னா மேஜர் ஃபால் டூ டேஸ்க்கு முன்னாடி இருந்ததால். நிஃப்டி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல ஹோல்ட் ஆகி நின்றுச்சு. மேஜராக பார்த்தீங்கன்னா அல்ட்ராடெக், மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா, சன் ஃபார்மா இந்த ஸ்டாக் வந்து நிஃப்டியை சப்போர்ட் பண்ணுச்சு. ஃபைனான்ஷியலில் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி வந்து ஓப்பன் ஆகுது, நல்லா ஓப்பன் ஆச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட்டை ட்ராக் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு பாயிண்ட் தான் அப்பில் முடிஞ்சது இன்னைக்கு. நிஃப்டி ஒன்லி ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் தான் அப்பில் முடிஞ்சு ஃபைனலாக twenty three thousand two one nought ஃபைவ்ல முடிஞ்சது. மிட் கேப் இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பாயிண்ட் அப்பில் முடிஞ்சது இன்னைக்கு. நேற்று டவுன்ல இருந்து இன்னைக்கு அப்பில் முடிஞ்சது. நிஃப்டி பேங்க் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நூற்றி முப்பத்தஞ்சு பாயிண்ட் டவுன்ல ஆயிடுச்சு. அல்ட்ராடெக் சிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிஃப்டியில் வந்து பயங்கரமாக கான்ட்ரிபியூஷன் பண்ணிச்சு. ஆல்மோஸ்ட் செவன் பர்சன்ட் ஜம்ப்ல இருந்தது. என்னன்னா ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கியூ த்ரீ வந்து ஸ்ட்ராங்காக இருந்ததால. பிபிசிஎல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டூ பர்சன்ட் லோவராக இருந்தது. நேற்று கியூ த்ரீ ரிசல்ட் வந்தாலும் கொஞ்சம் இந்த இந்த மார்க்கெட்டை வந்து எக்ஸ்பெக்டேஷனை மீட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. பட் இன்னைக்கு வந்து மார்க்கெட்டை வந்து ஆல்மோஸ்ட் இதை டூ பர்சன்ட் டவுனில் பண்ணிட்டாங்க. விப்ரோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ டேஸாக வந்து அப்பில் இருக்குது. ஒரு லார்ஜ் கேப்பில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து அப் பை த்ரீ பர்சன்ட் வந்து ஃபிஃப்டி டூ வீக் ஹையை இன்னைக்கு டச் ஆயிருக்கு Wipro. Mid cap I T stocks வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. கோஃபோர்ஜும் பர்சிஸ்டண்ட்டும் பார்த்தீங்கன்னா கியூ த்ரீ ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு இந்த ரெண்டு ஸ்டாக்கும் பயங்கரமாக அப்பில் போச்சு. டாக்டர் ரெட்டிஸும் ஹெச்பிசிஎலும் வந்து ரிசல்ட் வரதுக்கு முன்னாடி இந்த இன்னைக்கு ரெண்டு பர்சன்ட் வந்து டவுனில் இருக்குது. கியூ த்ரீ ரிசல்ட் ஏர்னிங்ஸ் வரதுக்கு முன்னாடி இந்த ஸ்டாக் வந்து கீழே டவுனில் இருக்குது. யூஎஸ்எல் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு மூணு பர்சன்ட் கெயினாக இருக்குது. ஹெச்யூஎல் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு கொஞ்சம் இதில் ஆரம்பிச்சது, பட் ஆனால் ஃபைனலாக ரெட்டில் தான் முடிஞ்சுது. ஸோ அப்பில் ஒரு த்ரீ பர்சன்ட் வரைக்கும் போயிட்டு அப்புறம் மறுபடியும் கீழே இறங்கிடுச்சு. ஸோ அவங்க இதை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறேன்னா கியூ த்ரீ வந்து ரிசல்ட்டுக்கு வந்திருக்கு. பட் ஆனால் ஓவராலாக பார்த்தீங்கன்னா அந்த அளவு எதிர்பார்த்த அளவு இல்லைன்ற மாதிரி தான் மார்க்கெட் சில ப்ரோக்கரேஜ் சொல்கிறாங்க. என்எம்டிசி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நாலு பர்சன்ட் அப்பில் முடிஞ்சது. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா கவர்னர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கிளாரிஃபிகேஷன் கேட்டிருக்காரு மைனிங் பில்லை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால இன்னைக்கு நாலு பர்சன்ட் மேலே ஏறிச்சு. பிடிலைட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்னிங்லேருந்து நல்ல ஒரு சர்ஜில் இருந்தது. அவங்களுடைய கியூ த்ரீ ரிசல்ட் நல்ல ரிசல்ட் கொடுத்ததால இன்னைக்கு பிடிலைட்டை வந்து ஆறு பர்சன்ட் அப்பில் முடிஞ்சுது. City opens ninety days positive catalyst watch for watch and P B ஃபென்டெக்கும் stock வந்து இன்னைக்கு அதனால இன்னைக்கு அந்த அஞ்சு பர்சன்ட் அப்பில் முடிஞ்சுது. ஸ்ட்ரைட் ஃபார்மா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எட்டு பர்சன்ட். ரீசன் என்னன்னா கம்பெனி வந்து ஒன்ஸ் ஹவர்ஸ் வந்து லிஸ்டிங் டேட் அனௌன்ஸ் பண்ணதால இன்னைக்கு அது அந்த ஸ்டாக் வந்து எட்டு பர்சன்ட் அப்பில் முடிஞ்சுது. கேஇஎல் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா நைன் பர்சன்ட் அப்பில் முடிஞ்சது. ஏன்னா பேசிக்காக பாசிட்டிவ் மேனேஜ்மெண்ட் கமெண்ட்ரி வந்ததால இன்னைக்கு அது ஒம்பது பர்சன்ட்ல முடிஞ்சுது. ஸோ ஓவராலாக நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆரம்பத்துலேருந்து டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே தான் ட்ரேட் ஆகிட்டே இருந்தது உள்ள. பட் ஆனால் மேஜராக ஒன்றும் பெரிய அப்பில் முடியல. ஹை பார்த்தீங்கன்னா twenty three thousand two seventy போயிட்டு ஃபைனலாக வந்து twenty three thousand two zero ஃபைவ்ல முடிஞ்சது. ஐம்பது பாயிண்ட் அப்பில். முப்பது ஸ்டாக் அட்வான்ஸும் இருபது ஸ்டாக் டிக்ளைனில் இருந்து ஒரு ஸ்டாக் வந்து அன்சேஞ்சாக இருந்தது.
So Nifty bank one thirty five points down. Nifty mid cap பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு point up. Nifty next fifty six thirty four point up. Nifty hundred வந்து பார்த்தீங்கன்னா eight four point up. Overall almost வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீனில் தான் எல்லாமே, ஓவராலாக க்ரீனில் தான் இருந்தது. டாப் ஃபைவ் ஸ்டாக்ஸ் நிஃப்டி ஃபிஃப்டியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அல்ட்ராடெக் சிமெண்ட் தான் ஓவராலாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்ட் அப்பில், கிராசிம் த்ரீ பர்சன்ட், விப்ரோ பார்த்தீங்கன்னா two point eight percent, Shriram finance two point four percent, Sun Pharma two point two percent. லூசர்ஸில் பார்த்தீங்கன்னா Bajaj auto point seven percent. Bajaj auto வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் டென் தௌசண்ட்லேருந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இறங்கிட்டே தான் இருக்குது. ஒன்றும் ரீக்ளைம் ஆகிற மாதிரி தெரியல. கோட்டக் பேங்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு one point three percent up. நம்ம ரிசல்ட் வந்து நல்ல பீக்கில் போச்சு, இப்போ மறுபடியும் டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஹெச்சிஎல் டெக் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் செவன் பர்சன்ட், எல்என்டி வந்து பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட், ரிலையன்ஸ் வந்து இன்னைக்கு one point point down by one percent. Thousand L ரிலையன்ஸும் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் டச் ஆச்சு, அதுக்கப்புறம் மறுபடியும் டவுன்ஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நிஃப்டி மிட் கேப் ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பர்சிஸ்டன்ட் தான் பயங்கர ஹீரோவாக இருந்தது, ten point three percent. Dixon வந்து ஃபோர் பாயிண்ட் நைன் பர்சன்ட் இன்னைக்கு அப்பில் முடிஞ்சு, நேற்று வந்து டவுனில் இருந்து இன்னைக்கு ஃபோர் பாயிண்ட் நைன் பர்சன்ட் அப்பில் முடிஞ்சது. ஓரக்கல் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா four point seven percent, P B fintech பார்த்தீங்கன்னா four point seven percent, Phoenix limited பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட். லூசர்ஸில் பார்த்தீங்கன்னா Tata communications one point nine percent. நேற்று ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நல்லா இருந்தது, அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னைக்கு அடிச்சிட்டாங்க. A U bank four point four percent, Colgate Palmolive பார்த்தீங்கன்னா point nine percent, Godrej property point six, C G power வந்து one point six percent. So இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஓவராலாக எல்லாமே ரொம்ப மேஜர் சேஞ்சஸ் இல்லை, எல்லாமே லைட் க்ரீனில் தான் இன்னைக்கு இண்டெக்ஸ் எல்லா இண்டெக்ஸும் இருந்தது. செக்டோரியல் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபார்மா வந்து பார்த்தீங்கன்னா one point four percent, Nifty consumer durables one point nine percent அப்பில் வந்து, ரியாலிட்டியும் ஒன் பா ஒன் பர்சன்ட் அப். இன்னைக்கு லாஸ்ட் டூ டேஸ் வந்து ரியாலிட்டி வந்து பயங்கரமாக அடிச்சா அடிச்சாங்க, இன்னைக்கு வந்து ஒன் பர்சன்ட் அப்பில் முடிஞ்சது. நிஃப்டி ஐடி பார்த்தீங்கன்னா one point seven nine percent. So இது ஓவராலாக மற்ற Nifty auto one point one percent. மற்றபடி பேங்க்கும் ஃபைனான்சியல் சர்வீஸும் பிஎஸ்சி பேங்க்ஸ், ப்ரைவேட் பேங்க்ஸ் இன்னைக்கு வந்து ரெட்டில் இருந்து மை மைல்டாக ரெட்டில் இருந்தது. ஸோ டாப் வால்யூம் கெய்னர்ஸ் பார்த்தீங்கன்னா சென்சார் டெக் வந்து டாப் டாப் வால்யூம் கெய்னர்ஸில் இருக்காங்க. கோ டிஜிட்டும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வால்யூம் கெய்னர்ஸில் இருந்திருக்காங்க. ஸோ வால்யூம் கெய்னர்ஸில் இந்த சிக்ஸ் ஸ்டாக்ஸ் இருந்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ வீக் ஹையை வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு Wipro fifty two weeks main ஸ்டாக்ஸில் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து இந்த ஸ்டாக்ஸ்லாம் வந்து Swan defence forty two fifty two week high, sensor டெக்கும் கேஆர்என் heat exchange இது ரெண்டு ஸ்டாக் வந்து ஃபிஃப்டி டூ வீக்ஸை டச் ஆயிருக்கு. ஃபிஃப்டி டூ வீக்ஸ் லோவாக பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாக் இருக்குது. ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் வந்து ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி டூ லோ லோவாக டச் ஆயிருக்கு. H I L fifty two week low touch ஆயிருக்கு. அதே மாதிரி ஆக்சிஸ் பேங்க்கு, ஹட்சன் அக்ரோ, இந்த மெயின் ஸ்டா ஸ்டாக்ஸில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம்.
லக்ஷ்மி டென்டல் இதெல்லாம் வந்து இப்போ லிஸ்டான ஸ்டாக்கு. ஒன் மொபிக்விக் இதுவும் லிஸ்டான, ரீசெண்டாக ஒன் மந்த்துக்குள்ளே லிஸ்டான ஸ்டாக்கு. மம்தா மிஷினரி. இப்போ இந்த லாஸ்ட் மந்த் லிஸ்டான ஸ்டாக்ல மேஜர் ரெண்டு மூணு ஸ்டாக், ரெண்டு ஸ்டாக்கை இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பீக்கு போயிட்டு வித்தின் அ மந்த்லேயே வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் டவுனில் இருக்குது. ஸோ IPO லிஸ்ட் பண்ணி ஐபிஓவில் ப்ராஃபிட் பண்ணவங்களாம் பரவாயில்ல. ஐபிஓவில் ப்ராஃபிட் பண்ணி அதுக்கப்புறம் அதை ஹோல்டு பண்ணுறவங்களுக்கு வந்து almost thirty to forty percent வந்து டாப்பாக இருக்குது. ஸ்டாக் அண்ட் நியூஸில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் இந்தியா வந்து போர்டு அவங்களுக்கு அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, லாங் டேர்ம் இன்ஃப்ரா பாண்ட் வந்து ஃபைவ் தௌசண்ட் குரோருக்கு வந்து கொண்டு வரதுக்கு. ஐடிபிஐ பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ராகேஷ் சர்மாவை ரீஅப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க ஆஸ் எம்டி அண்ட் சிஇஓவா. மஹிந்திரா லைஃப் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா அவங்க eight point two acres land வந்து ஆல்மோஸ்ட் ஒரு தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு அக்வயர் பண்ணியிருக்காங்க. ஜூபிட்டர் வேகன் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபண்ட் ரைசிங்க்கு போர்டு அப்ரூவ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூலிமா அவங்க வந்து த்ரூ ஈக்விட்டி அண்ட் டெப்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் மூலிமா ஜனவரி டுவெண்ட்டி நைன்த் ஃபண்ட் ரைசிங் பண்ணாங்க. ஐஆர்டிஏ போர்டு வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க ஃபண்ட் ரைசிங்க்கு five thousand crores via Q I P மூலிமா. பயோகான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் ஃபண்ட் ரைசிங்க்கு வந்து டுவெண்ட்டி ஜனவரி டுவெண்ட்டி செவன்த் வந்து கன்சிடர் பண்ணாங்க சொல்லியிருக்காங்க. கிறிஸ்டல் இன்டகிரேட்டட் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஃபெசிலிட்டி மேனேஜ்மெண்ட் கான்ட்ராக்ட் ஏர்போர்ட்டில் வந்து ஏர்போர்ட்லேயும் அண்ட் மெட்ரோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் உங்களுக்கு ஒரு ஆர்டர் வாங்கியிருக்காங்க. கோடக் மஹிந்திரா பேங்க் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அக்வயர்ஸ் பர்சனல் பேங்க் லோன், அதாவது ஸ்டாண்டர்ட் சார்ட்டர்ட்லேருந்து அவங்கள்ட்ட அந்த பர்சனல் லோன் புக்கை வந்து almost three thousand three hundred thirty க்ரோர்ஸுக்கு வந்து கோடக் பேங்க் வந்து அக்வயர் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா brokerage calls. இது வந்து எதுவும் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. Brokerage என்ன சொல்கிறாங்களோ அதுதான் சொல்கிறோம். நாங்கள் வந்து செபி ரிஜிஸ்டர்ட் கிடையாது. ஸோ இது உங்களுடைய கால் தான். இதில் பார்த்தீங்கன்னா brokerage காலை பொறுத்த வரைக்கும் சிஎல்எஸ்ஏ வந்து இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா மெயின்டைன்ஸ் அண்டர் பர்ஃபார்மன்ஸ் சொல்கிறாங்க அவங்களுடைய ரேட்டிங் ஹெச்யூஎல்க்கு. அவங்க டார்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா thousand nine hundred and twenty four சொல்கிறாங்க. கோல்ட்மேன் சாக்ஸ் பார்த்தீங்கன்னா பை ரேட்டிங் சொல்லியிருக்காங்க பிடிலைட் இண்டஸ்ட்ரீஸ்க்கு. டார்கெட் வந்து three thousand five hundred and sixty சொல்லியிருக்காங்க. சிட்டி மெயின்டைன் செல் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா பர்சிஸ்டன்ட் சிஸ்டம்க்கு அவங்க டார்கெட் ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா five thousand rupees. Macquarie maintains outperformance rating for Polycab India. என்ன ரேட்டிங் சொல்கிறாங்க? டார்கெட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா seven thousand nine hundred twenty eight. C L S A வந்து பார்த்தீங்கன்னா அப்கிரேட் சொல்லியிருக்காங்க டாக்டர் லால் பேத்தா லேப்ஸ்க்கு. அவுட் பர்ஃபார்மன்ஸ் சொல்லியிருக்காங்க. கால் டார்கெட் வந்து three three two four zero. H S B C பார்த்தீங்கன்னா ஹெச்எஸ்பிசி வந்து keeps hold rating on Persistent System. Target வந்து பார்த்தீங்கன்னா five six five zero. M O S L keeps neutral rating for on Tata Communications. அவங்க டார்கெட் என்ன சொல்கிறாங்கன்னா one eight five zero. Nomura maintains buy rating Aditya Birla Real Estate. Target price வந்து பார்த்தீங்கன்னா two thousand seven hundred. U B S maintains buy rating on Polycab India. Target வந்து நைன் தௌசண்ட் சொல்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து அவங்க வந்து டார்கெட் ரேட் வந்து டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே brokerage calls.
ஸோ இப்போ இந்த ஒன் மோபிக்விக் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டிசம்பரில் தான் வந்து லிஸ்ட் ஆச்சு. இந்த ஷேர் வந்து ஐபிஓ லிஸ்ட் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பரில். ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ஃபைவ்லேருந்து டூ செவன்ட்டி நைனுக்கு வந்து பர் ஷேருக்கு. ஃபேஸ் வேல்யூ பார்த்தீங்கன்னா டூ பர்ச ரெண்டு ரூபாய். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் பார்த்தீங்கன்னா லிஸ்ட் ஆகி வித்தின் ஒரு செவன் டேஸ்லேயே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன்த் டிசம்பர் வந்து almost six ninety eight rupees ஹையை touch ஆயிடுச்சு. அங்கேருந்து பாருங்க, இந்த ஸ்டாக் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கீழே வந்துருச்சு. இன்னைக்கு மட்டும் இந்த ஸ்டாக் வந்து நாலு பர்சன்ட் இறங்கியிருக்கு. வித்தின் ஒன் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து ட்ராப்பாக இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த ஸ்டாக்கை வந்து லிஸ்டிங் ஷேர் அப்ளை பண்ணதில் கிடைக்கல கிடைக்கல, ஐபிஓ கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் கிடைச்சவங்கலாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. பாருங்க, இந்த stock six ninety eight peak அப்படியே வித்தின் எ வீக்கே சர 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 சரன்னு ஏறி அங்கேருந்து பாருங்க, ஒரு வித்தின் அ மந்த்துக்குள்ள ஃபார்ட்டி பர்சன்ட் ட்ராப்ல இருக்கு. இந்த ஸ்டாக்லாம் வந்து நிறைய பேர் என்னன்னா ஐபிஓல வாங்கிட்டு ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிட்டு வெளியில போயிடுறாங்க. ஸோ இந்த ஸ்டாக்லேயும் அதுவும் நடந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக ஒரு ஐபிஓஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கை வாங்கி ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வெளியில வந்துடுறாங்க ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸும். சில பேர் மாட்டிக்கிட்டு ஐபிஓ கிடைக்கலன்னு ஐபிஓ முடிஞ்சு வெளில வந்ததுக்கு லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் வாங்கி சில பேர் மாட்டிக்கிறாங்க இதில். அதே மாதிரி அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா மம்தா மிஷினரி. இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா லிஸ்டா இதனுடைய லிஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் டுவெண்ட்டி செவன்த் தான் லிஸ்ட் ஆகுது. இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா லிஸ்டிங்லேருந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் வந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது லிஸ்டிங் டேட்லேயே இஷ்யூ ப்ரைஸ்லேருந்து. ஸோ இந்த ஐபிஓ பார்த்தீங்கன்னா almost one ninety four percent வந்து ஒன் நைன்டி ஃபோர் டைம்ஸ் வந்து ஓவர் சப்ஸ்கிரிப்ஷனாக இருந்தது. இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஹை பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி நைன், இப்போ வந்து ஃபோர் ஜீரோ டூவில் ஆல்மோஸ்ட் தேர்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து ட்ராப்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபர்தராக இந்த ஸ்டாக் எங்கே போகணும்னு தெரியல. இப்போ தான் ஜனவரி சிக்ஸ்டீன்த் அன்னைக்கு தான் வந்து இந்த ஸ்டாக் பயங்கரமாக பீக் ஆச்சு. அங்கேருந்து பாருங்க, ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ஃபார்ட்டி நைன்லேருந்து கீழே ஃபோர் ஹண்ட்ரட் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா two hundred and forty five rupees கிட்ட ட்ராப் ஆயிருக்கு வித்தின் ஃபோர் ஃபைவ் டேஸில். ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நியூ ஸ்டாக்ஸ்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லாட்டினா ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து நிச்சயமாக அடி வாங்குறதுக்கான சான்சஸ் இருக்குது, மா மணி லாஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்னைக்கு எஃப்ஐ டிஐஎஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறேன். எஃப்ஐஎஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஐயாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து நெட் செல்லராக தான் இருந்திருக்காங்க. டிஐஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா three thousand seven hundred and twelve crores வாங்கியிருக்காங்க. பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த மந்தில் வந்து எஃப்ஐஎஸ் வந்து sixty six thousand three hundred and twenty one crores வந்து நெட் செல்லராக இருந்திருக்காங்க. டிஐஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா sixty four thousand five hundred and forty two crores net பையராக இருந்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து எஃப்ஐஎஸ் வந்து கண்டினியூஸாக விற்றுக்கிட்டு இருக்காங்க. பட் how long வந்து டிஐஎஸ் ஹோல்டு பண்ணுவாங்கன்னு தெரியல. இது வந்து ரிஸ்கியான சுச்சுவேஷன் தான். இந்த ஜனவரி பிப்ரவரி அதாவது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பட்ஜெட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கு. மா பட்ஜெட்டில் எந்த விதமான நல்ல அனௌன்ஸ்மெண்ட் வரலன்னா ஸோ இந்தியன் மார்க்கெட் வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் போகும் இந்த வருஷம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்கள் கமெண்ட்டை பதிவு செய்யவும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.